அகற்று, அகற்று. அகற்று, அகற்று. வேண்டாம், வேண்டாம். அகற்று, அகற்று.
மதுபான சாலை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து மக்களையும் வரவேற்றுக் கொள்வதோடு, எங்களுடைய இந்த மகஜரை ஏற்றுக்கொள்ள வந்திருக்கின்ற எங்களுடைய பிரதேச செயலாளர், இன்னும் இந்த பிரதேச செயலகத்தினுடைய பணியாளர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்றுக் கொள்வதோடு, நிச்சயமாக நாங்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி, எங்களுடைய இந்த ஊர்காவற்றுறை பிரதேசத்திலே மதுபான சாலை ஒன்று சட்டவிரோதமான முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. வேறு பல போர்வைகள் சூட்டப்பட்ட நிலையிலே, பெயர்கள் சூட்டப்பட்ட நிலையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே இது இன்று எடுக்கப்பட்ட முதலாவது முயற்சி அல்ல. பல நாட்களுக்கு முதல், பல மாதங்களுக்கு முதல், சென்ற வருடமே எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியாக இருக்கின்றது. அதை கடந்தும் இந்த இடத்திலே இந்த மதுபான சாலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இதனால் வருகின்ற பிரச்சனைகள் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே எல்லோரும் அறிந்திருந்தது போல, இங்கே அந்த பகுதிகளிலே தேவாலயங்கள் இருக்கின்றது, இந்து ஆலயங்கள் இருக்கின்றது. ஆகவே ஆன்மீகத்திற்காக செல்லுகின்ற மக்கள் பலருக்கும் இது பெரிய தடையாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த பெரிய பாடசாலைகள் இருக்கின்றது. அந்த மதுபான நிலையத்தை, சாலையை தாண்டி தான் எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குடும்பத்தினுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் நிறைய கடந்து செல்ல வேண்டிய கட்டாயம். இந்த நிலையிலே போகின்ற வருகின்ற வழிகளிலே நடைபெறுகின்ற அசம்பாவிதங்களுக்கு இந்த மதுபான சாலை ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இது மூடப்பட வேண்டும், இதுக்கு அனுமதி கொடுக்கப்படக்கூடாது. அதே நேரத்தில் இந்த ஊர்காவற்துறை பிரதேசம் என்பது ஒரு வறட்சியான பிரதேசம், நீர் இல்லை, மழை வீழ்ச்சி இல்லை. ஆகவே இந்த இடத்துல, இந்த பிரதேசத்திலே நாங்கள் ஒரு உழைப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் வருடம் முழுக்க நாங்கள் கடினமாக உழைத்தால்தான் வீட்டுக்குரிய வருமானங்களை பெற முடியும். அந்த கடினமான உழைப்பிலே பெறுகின்ற சின்ன வருமானங்களை நாங்கள் வீடுகளிலே போட முடியாது. பல குடும்ப தலைவர்கள், பல இளைஞர்கள் இந்த மதுபான சாலையால் ஈர்க்கப்பட்டு அங்கே கொண்டு தங்களுடைய பணங்களை கொடுக்கின்ற வேளையிலே குடும்பத்திலே வறுமை நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. விசேடமாக குடும்பத்தில் இருக்கின்ற கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுடைய கல்வி தேவைகள் நிறைவு செய்யப்படாத நிலையிலே பல பிள்ளைகள் இடைவிலைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், போதிய வருமானம், போதிய பணமின்மையால், பொருளாதார சிக்கல். ஆகவே இப்படியான இன்னும் பல்வேறு காரணங்களுக்காக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் தான் எங்களுடைய இறுதி ஆர்ப்பாட்டமாக இருக்க வேண்டும். இதோடு இந்த மதுபான சாலை மூடப்பட வேண்டும். இந்த பிரதேச செயலகத்தில் இது, இந்த பிரதேசத்தில் இது அனுமதியற்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் இந்த மகஜரை எழுத்து வடிவத்திலே நாங்கள் இங்கே கொடுத்து நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பிரதேசத்திலே வாழுகின்ற எல்லா குடும்பங்களினுடைய நலன்களையும் கருத்திலே கொண்டு இந்த பிரதேச செயலகம் இந்த பிரதேசத்தினுடைய நன்மையை கருதி இந்த மதுபான சாலைக்குரிய அனுமதியை வழங்காது தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்கே இருக்கின்ற மக்கள், பெரியவர்கள், நலன் விரும்பிகள் சார்பாக நாங்கள்